பொதுவாகவே இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த செல்வ செழிப்போட இந்த கையில எப்படி இருந்தாலும் காசு, இப்போ புதனோட ஆதிக்கம் அப்படின்னா அறிவு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படின்னா ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் இங்க தான் நான் சொல்ல போறேன். என்னன்னா வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து மறைவார். எப்பன்னா வந்து உங்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் மார்கழி மாசத்துல இந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க ஹெல்த்னு எடுத்துக்கிட்டா வந்து உங்களுக்கு குரு வந்து உங்களோட ராசியிலே வக்ரம், உங்களோட ராசியிலே வக்ரம் அடைகிறாரு. எட்டாம் இடத்துல டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. இன்னொரு பக்கம் வந்து ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது எதை குறிக்குதுன்னு பார்த்துட்டோம்னா பெருசா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ஆனா வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிவுக்கே வந்துட்டோம். டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்களா? ஆக்சுவலா உண்மையாவே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து ரிஷப ராசிங்கிறது இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே ரிஷப ராசிக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நீங்க வந்து நிறைய கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா நீங்க எதுவுமே நெகட்டிவா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நெகட்டிவே இல்லை, எல்லாமே பாசிட்டிவா இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சனி பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், உங்களுக்கு டோட்டல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது ரிஷப ராசி சார்ந்தவங்களுக்கு. உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. அதனால வந்து சில பேர் நினைக்கலாம் எனக்கு அந்த அளவுக்குலாம் நான் ஒன்னும் ஃபீல் பண்ணல அப்படின்ட்டு. அதாவது அதோட தாக்கம் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? சனி பகவான் வந்து பெயர்ச்சியாகிறதுக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி அதோட பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார் அப்படின்னே சொல்லலாம். இப்ப மார்ச் மாசம் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படின்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருவார் அப்படின்னே சொல்லலாம், ஜான்ல இருந்து. அதே மாதிரி குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதோட அதோட தாக்கத்தை, அதோட ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார், ஒரு பாசிட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். பெயர்ச்சியாகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? இப்போ இதனால என்ன சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமா இருக்கு. இப்ப டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டாவே வந்து டிசம்பர் மாதத்துல வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவானா வருவார். அவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற அப்படி ஒன்பதாம் இடம் அப்படின்னாவே வந்து பாக்கியஸ்தானம், அந்த ஒரு அதிர்ஷ்டம், அந்த ஒரு லக்கு, இது எல்லாத்தையுமே குறிக்கிறது நைன்த் நைன்த் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல உங்களோட ராசி அதிபதி இருக்கிறதுனால உங்களுக்கு லக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைக்கலாம் எனக்கா லக்கு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா வந்து கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறாரு. இது அற்புதமான ஒரு காலகட்டமா பார்க்கப்படுது. ஒரு பக்கம் ஒன்பதாம் இடத்துல வந்து ராசி அதிபதி சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து பத்தாம் இடத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. இது எதை குறிக்குதுன்னு பார்த்துட்டோம்னா முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் பார்க்கலாங்களா? இதுல வந்து வேலை, தொழில், வருமானத்துல வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற அப்படி, பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற அப்படி. இது அற்புதமான ஒரு காலகட்டம். ஒருத்தனுக்கு வந்து அதாவது உங்களுக்கு வந்து உங்களுக்கு திறமை இருக்கு, அந்த முயற்சி இருக்குது, கடினமா உழைக்கிறீங்க. ஆனா அதுக்கேற்ற அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கிடைக்கிறப்ப நீங்க பெருசா ஷைன் ஆகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வேலையில கிடைக்கும் அப்படின்னு சொல்ல இந்த காலகட்டத்துல. அதனால நீங்க எதை பத்தியுமே கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா எல்லா காரணம் என்னன்னா நீங்க என்ன பண்ணாலுமே வந்து உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்துல தான் இருக்கு. நீங்க ஒரு லக்கோட ஃபேவர், லக்கோட சைட்ல, அதிர்ஷ்டத்தோட சைட்ல தான் நீங்க இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து எதை பத்தியுமே கவலைப்படவே வேண்டாம், உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. காரணம் என்னன்னா சுக்கிரன் சனி உங்களுக்கு ஒன்பது பத்துல இருக்கிறதுனால அற்புதமான ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவாங்க. வேலை தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து புதன் பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களோட ராசியே பார்க்கிறாரு. உங்களோட ராசியில யார் இருக்கிறார்? குரு பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. நீங்க இந்த இடத்துல கேட்பீங்க, அப்போ குரு பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு, அப்ப இது எனக்கு நெகட்டிவ் இல்லையா அப்படின்னா ஒரு அளவுக்கு நெகட்டிவ் இல்லை. என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால வந்து இது இவ்வளவு நாளா இருந்த போராட்டங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது இல்லாம உங்களுக்கு வந்து புதன் வந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால மைண்ட் கிளியரா இருக்கும். அதாவது மைண்ட்ல புத்திசாலித்தனமா நிறைய யோசிப்பீங்க, கிரியேட்டிவிட்டி அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்தை எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு நிறைய ஐடியாஸ், நிறைய கிரியேட்டிவான ஐடியாஸ் வரும். நல்லா வந்து மூளையை கரெக்டா யோசனை பண்ணி அதை எப்படி அதை ஓவர் கம் பண்ணணும், ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கண்டிப்பா டிஃபால்ட்டா தெரியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால உங்களுக்கு சூப்பரா இருக்கு, சரிங்களா? இந்த உங்களோட அறிவை பயன்படுத்தி, புதன்னா புத்திக்காரகன் அறிவு, உங்களோட அறிவை பயன்படுத்தி உங்களோட தொழிலாகட்டும் உங்களோட வேலையிலே ஆகட்டும் உங்களோட முயற்சியை வச்சு, உங்களோட சனின்னா உங்களோட முயற்சி, உங்களோட வேலை, அதுல வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சுக்கிர பகவான் கொடுக்குற அப்படி. அப்போ பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த வேலை தொழில் இந்த ஒரு வருமானத்துல வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்குள்ள போக போறீங்க. அதை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காட்டுது உங்களுக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து அதோட இன்ஃபுளுன்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நடக்குதுன்னா அதோட முன்னாடியே அதுக்கு முன்கூட்டி அதுக்கான அமைப்பு ஆரம்பிச்சிரும், ஏற்பட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொன்னா அது வந்து டிசம்பர்ல ஆரம்பிக்குது. நான் அதான் சொன்னேன்ல, அதிர்ஷ்டம் உங்க சைடு இருக்கு, முயற்சி உங்க சைடு இருக்கு. அதாவது நீங்க நிறைய எப்படி எல்லாம்னா எப்படி எந்த விஷயத்தை எவ்வளவு ஸ்மார்ட்டா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து மைண்டை யூஸ் பண்ணி அந்த விஷயத்தை வந்து ஓவர்டேக் எப்படி பண்றது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து புதன் வந்து ஸ்ட்ராங்கா உங்களை வந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால அந்த அளவுக்கு நீங்க திங்க் பண்ணுவீங்க, கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனியும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால வேலை தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணலாம் தாராளமா. வேற ஜாபை சேஞ்ச் பண்றதாகட்டும், தொழிலை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றதாகட்டும் அற்புதமா இருக்கு. ஏன்னா அப்கமிங் டைம் ஃப்ரேமும் சூப்பரா இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த டைம் ஃப்ரேமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பொருளாதாரம் வந்துட்டா பொருளாதாரத்துக்கான அதிபதி வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து புதன் பகவானா வருவாரு, சரிங்களா? புதன் பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால அது அற்புதமான ஒரு காலகட்டம், உங்களுக்கு வருமானமும் வரும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு காரணம் என்னன்னா பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார், அது லாபஸ்தானம். அப்ப தொழிலாகட்டும் வேலையிலாகட்டும் நல்ல ஒரு வருமானம் லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பொருளாதாரம், வேலை, உங்களுக்கு தொழில் சூப்பரா இருக்கு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து குடும்பம், மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகுங்கிறத பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டாவே இரண்டாம் அதிபதி புதன் பகவானா வருவார். அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைய போறாரு இந்த டிசம்பர் மாதத்துல. இது வந்து ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களோட ராசியை பார்க்கறதுனால வந்து உங்க ராசியில குரு பகவான் இருக்கிற அப்படி. அப்ப குரு பகவான் வந்து புதன் பாப்பா அப்படி, புதன் வந்து குரு பகவானை பாப்பா அப்படி. இது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். ஃபேமிலியில நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு ஒரு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல ஏற்படும். பொதுவாகவே இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த செல்வ செழிப்போட இந்த கையில எப்படி இருந்தாலும் காசு, இப்போ புதனோட ஆதிக்கம் அப்படின்னா அறிவு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படின்னா ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு வந்து இந்த ஒரு இந்த ஒரு காசு, இந்த மாதிரி நகைகள், இந்த செல்வ செழிப்போட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. எப்படியோ அவங்க வந்து அடிச்சு பிடிச்சி அவங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றிக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து உங்களுக்கு அற்புதமா இருக்கும், செல்வ செழிப்போட வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. அதனால சூப்பரா இருக்கு, நீங்க எதை பத்தியுமே கவலைப்படவே தேவையில்லை. இப்ப அடுத்து என்னன்னா திருமணம். இதுலதான் கொஞ்சம் ஒரு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய டைமா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா வந்து மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து நீசம் அடைஞ்சிருக்கிறார், அதுவும் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதினா அந்த மேரேஜ் குறிக்கிறது, திருமணத்தை குறிக்கிறது வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவானா தான் வருவார். அப்ப அவர் வந்து மூணாம் இடத்துல நீசம் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால நான் வந்து உங்களை வந்து மேரேஜ் பண்ண வேண்டாம்னு சொல்ல, அந்த ஃபிக்ஸ் பண்ண வேணாம்னு நான் சொல்ல, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன இருக்கு அப்படின்னா வந்து சுக்கிரன் வந்து செவ்வாயை பாத்துறாரு, உங்களோட ராசி அதிபதி வந்து செவ்வாயை பாத்துறாரு. ஆனாலுமே வந்து உங்களுக்கு உங்களோட வரன், உங்களுக்கு உங்களோட நீங்க பாத்துட்டு இருக்கிற வரனை வந்து ஒரு நீங்க ஒரு பொண்ணா இருந்தா பையனா, பையனா இருந்தா பொண்ணை வந்து இவங்களை செலக்ட் பண்ணலாமா வேண்டாமா ஒரு குழப்பம், ஒரு பயம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நம்மளுக்கு செட் ஆகுமா, இல்ல வந்து கொஞ்சம் லேட்டா நான் நிறைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்சிலேஷன் இருப்பீங்க, ஒரு தடுமாற்றத்தில் இருப்பீங்க. அதனால இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க செலக்ட் பண்ணாம கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வரனை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் வரனை செலக்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டாவே சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை. ஏன்னா அவர் நீசம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்காரு மூணாம் இடத்துல. இதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு வேண்டாம், இந்த டைம் ஃப்ரேம்ல வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்க வந்து உங்களோட எப்படி சொல்றதுன்னா இந்த டைம் ஃப்ரேம் உங்களுக்கே ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும், இந்த இது கரெக்டா வருமா, உங்களுக்கே ஒரு சந்தேகம் வரும். உங்களோட இப்ப வரன் மேல இவங்களை நம்ம செலக்ட் பண்ணா நம்ம லைஃப் நல்லா இருக்குமா, இல்ல வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வேற வரன் பார்க்கலாமா, அந்த மாதிரி ஒரு தாட் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையா டைம் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றது ரொம்ப நல்லது இல்ல. அதனாலதான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே வந்து ரிலேஷன்ஷிப்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா சம்டைம்ஸ் வந்து தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த டைம் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாம நெக்ஸ்ட் மந்த்துக்கு எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. இந்த டைம் ஃப்ரேம்ல கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க, செலெக்ஷன் லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல இந்த டேட்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பிளஸ்ல வச்சுக்கோங்க. அடுத்து அப்கமிங் டைம் ஃப்ரேம்ல பண்ணிக்கலாம். இந்த டைம் ஃப்ரேம்ல எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். நீங்க வந்து ஓகே ஒரு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிவு எடுக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி போய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. யோசனை செஞ்சு நான் ரெண்டு மூணு டைம் யோசனை செஞ்சு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்ல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா சூரியன் புதன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. இது வந்து புத ஆதித்ய யோகத்தை உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். குருவும் பாத்துறாரு. இதனால மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து உங்களோட டீச்சரை விட உங்க டீச்சருக்கும் நீங்களும் ஒரே லெவல் இருப்பீங்க. எப்படி எது எப்படி ஒரே லெவல் அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஈக்குவலா நீங்களும் அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்க இன்னொரு பாயிண்ட் எந்திரிச்சு சொல்லுவீங்க. அந்த மாதிரி வந்து மைண்ட் கிளியரா இருக்கும். மைண்ட் அந்த அளவுக்கு வந்து அந்த அறிவாற்றல் அதிகமா இருக்கும் இந்த டைம் ஃப்ரேம்ல. காரணம் என்ன அப்படின்னா புதன் வந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால அங்க குரு இருக்கிற அப்படி. அப்போ உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களோட குருவுக்கும் உங்களோட டீச்சர்ஸ்க்கும் வந்து ரொம்ப ஒரு என்னடா இவ்வளவு நாளா வந்து டல்லா படிச்சுட்டு இருந்த மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும் இவ்வளோ இவ்வளோ ஆக்டிவா ஹைப்பர் ஆக்டிவா நல்லா விஷயத்த வந்து நான் நம்ம சொன்னதை கரெக்டா பிராக்டிஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட வழிகாட்டிப்படி நீங்க follow பண்றப்ப உங்களுக்கு அற்புதமான மார்க் ஆகட்டும், உங்களுக்கு ரிசல்ட் ஆகட்டும், நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வரும். உங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் டிசம்பர் மாதத்துல. அப்கமிங் டைம் ஃப்ரேமும் சூப்பரா இருக்கு. அதனால நீங்க எதை வேணாலும் ட்ரை பண்ணலாம். உங்களோட முடிவு கரெக்டா போய் இருக்கும். ஆனா நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிவை உங்களோட உங்களோட டீச்சர்ஸ், உங்களோட வெல்விஷர்ஸ், உங்களோட பேரண்ட்ஸ் அவங்க கிட்ட ஒரு முடிவு ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒரு ஒரு பேக்கப் பிளான். அவங்களுக்கு அவங்க கிட்ட கேட்டுட்டா ஒரு ஒரு ஷூரிட்டி வரும். ஓகே, கான்ஃபிடண்டா இறங்கலாம். அதனால நீங்க வந்து கிளியரா தான் எடுப்பீங்க. இன்னும் கொஞ்சமே என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன நெக்ஸ்ட் படிக்கலாம், என்ன நெக்ஸ்ட் மூவ் ஆகலாம், இல்ல அடுத்து ஜாப் பண்ணலாமா, அடுத்து வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணலாமா, இதெல்லாம் நீங்களே முடிவெடுக்காம இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு முடிவு எடுக்கிறது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் உண்மையா மாணவர்களுக்கு ஃபென்டாஸ்டிக். அடுத்து வந்து பெண்கள், இல்லத்தரசிகள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து கிளியரா இருக்கும். வீட்டுல வந்து எந்த ஒரு தொந்தரவுமே வராது. உங்களுக்கு பொருளாதாரத்திலே ஆகட்டும், உங்களுக்கு வீட்லயே ஆகட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு நல்ல ஒரு மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், அதிர்ஷ்டம் உங்களோட கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் ஃப்ரேமை யூஸ் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் இங்க தான் நான் சொல்ல போறேன். என்னன்னா வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து மறைவார். எப்பன்னா வந்து உங்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் மார்கழி மாசத்துல. இந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க வீடு கட்டுறதாகட்டும், வண்டி வாகனம் மாத்துறதாகட்டும், வாங்குறதாகட்டும், இல்ல வீடு சேஞ்ச் பண்றதாகட்டும், சொத்து பத்து வாங்குறதாகட்டும், இந்த டைம் ஃப்ரேம் வேண்டாம். அப்படி வாங்குற மாதிரி இருந்தா முதல் பதினஞ்சு நாளுக்குள்ள வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா காரணம் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறையிறார் அப்படின்னு சொல்ல, யாரு? சூரியன். இதனால வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. உங்களுக்கு கடைசி பின் பின்பகுதி பிற்பகுதி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கடைசி பதினாறு நாள் பதினஞ்சு நாள் உங்களுக்கு சாதகமா இருக்காது மார்கழி மாசம். அந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். எந்த எந்த ஃபீல்டுல அப்படின்னா வந்து இந்த மாதிரி வண்டி வாகனம், உங்களுக்கு வந்து இந்த வீடு கட்டுறதாகட்டும், வீடு மாத்துறதாகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடைப்படும் அந்த டைம்ல ஆரம்பிச்சீங்கன்னா. ஸோ முதல்ல முடிவெடுக்கிறது இந்த மாதிரி புக் பண்றதெல்லாம் நீங்க புக் பண்ணணும், வண்டி இது புக் பண்ணணும் அப்படின்னா முதல் பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா அடுத்த மாதத்துக்கு ட்ரை ட்ரை பண்ணுங்க, தள்ளி போட்டுக்கோங்க, அது சூப்பரா இருக்கும். இந்த மாதம் வே இந்த மாதத்துல கடைசி பிற்பகுதி வந்து வேண்டாம், அந்த டைம் ஃப்ரேம் நல்லா இல்லை. ஏன்னா வந்து எட்டாம் இடத்துல நாலாம் அதிபதி மறையறதுனால வேண்டாம், அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமா இல்லை. அடுத்து ஹெல்த். ஹெல்த்னு எடுத்துக்கிட்டா வந்து உங்களுக்கு குரு வந்து உங்களோட ராசியிலே வக்ரம், உங்களோட ராசியிலே வக்ரம் அடைகிறாரு. எட்டாம் இடத்துல டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. இன்னொரு பக்கம் வந்து ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது எதை குறிக்குதுன்னு பார்த்துட்டோம்னா பெருசா எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ஆனா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து வயிறு சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரி அல்சர், இந்த அசிடிட்டி கிரியேட் ஆகிறது, அதே மாதிரி வந்து சில பேர்த்துக்கு திடீர்னு உஷ்ணம் வர்றது, திடீர்னு ஜுரம் வர்றது, இது ஒன்றும் பெருசாலாம் எந்த ஒரு பாதிப்பும் கிடைக்க ஒரு கொடுக்காது. பட் ஆனாலுமே வந்து இந்த டிசம்பர் மாதத்துல அப்பப்போ அந்த மைன்யூட்டா வந்துட்டு போகும். ஒன் ஆர் டூ டேஸ் வந்து இந்த ஜுரம், திடீர்னு பாடி ஹீட் ஆகிறது, திடீர்னு வயிறு வந்து எது எது காரமா சாப்பிட்டாலுமே அல்சர் ஏற்படுற மாதிரி வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். என்ன சாப்பிட்டாலுமே எனக்கு வயிறு ஒரு மாதிரி. காரணம் வந்து குரு வந்து உங்களோட ஜென்மத்திலே இருக்கிறதுனால, வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால, உங்களோட ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பலன்கள். இது பெருசா எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. பட் அதிகமா இந்த ஒரு ஜங்க் ஃபுட்ஸ், இந்த இந்த ஒரு ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதை மட்டும் நீங்க follow பண்ணாவே போதும். அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன்ஸ். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அபவ் சிக்ஸ்டி இருக்கிற நபர்களுக்கு நீங்க உண்மையாவே உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அப்கமிங் டைம் ஃப்ரேம் ஆகட்டும், அதுவும் நீங்க ரிஷபராசி சார்ந்தவங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படியோ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கான மணி, உங்களுக்கு வெல்த் ஓரளவுக்கு வந்து அக்யூமுலேட் பண்ணிட்டு தான் நீங்க வந்து அமைதியா இருப்பீங்க, அமைதியா உட்காந்துட்டு இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து எப்படியோ வந்து ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அளவு அளவுக்கான வெல்த் வந்து அக்யூமுலேட் பண்ணிடுவாங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன். அதனால ஏதோ ஒரு வழியில வந்து மணியை சேவ் பண்ணி அவங்க வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஹெல்த் ஆகட்டும், ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம், ஏன்னா ஏஜ்டு பீப்புள்ஸ் ஆகிறதுனால வந்து ஹெல்த்ல கொஞ்சம் பாதிப்பு வராம பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களோட சுயஜாதகம் கொஞ்சம் மோசமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நடப்பு தசாபுத்தி கொஞ்சம் ஃபேவரபிளா இல்லாத பட்சத்துல தான் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன மைனூட்டான ப்ராப்ளம்ஸ் வரலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லாமே அற்புதமா இருக்கு. நீங்க எதுவுமே பண்ணவே தேவையில்லை, நீங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்கலாம். அந்த மாதிரிதான் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. உண்மையாவே இருக்கிற பன்னெண்டு ராசியிலே வந்து உங்களுக்கு உண்மையாவே ரிஷப ராசிக்கு அற்புதமா இருக்கு. அதை தான் நான் சொல்றேன். எல்லாமே அப்கமிங் டைம் ஃப்ரேம் ஆகட்டும், இப்போ ஆகட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த டைம் ஃப்ரேமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த டைம் ஃப்ரேமை வேஸ்ட் பண்றீங்க? இந்த டைம் ஃப்ரேம் இப்பல இருந்தே ஒரு பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன்ஸ், ஒரு இன்ஃபுளுன்ஸ் கிரியேட் ஆக போகுது. அது இப்பல இருந்தே அந்த வாய்ப்பை ஓபன் பண்ணி நீங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.